Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோடு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். உண்மையாக அப்படியே மனசெல்லாம் கிடந்து ஏதோ பண்ணுதுங்க. என்ன சொல்கிறது, காவேரி மனசு ஏதோ சொல்லுதுன்றாங்கல்ல, ஒரு மாதிரி பயமாக இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு பயம் பதட்டம் நம்மளுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக நேற்றுக்கு நைட் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பாட்டி தாத்தா அவங்க வந்து நெகட்டிவாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக எப்பயுமே அவங்க பாசிட்டிவ் ஓவர் பாசிட்டிவாக இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லவே முடியாது. அடிக்கடிக்கு காவேரி மேலே கோவத்தை வன்மத்தை காமிச்சிட்டு தான் இருக்காங்க, பார்த்துருப்பீங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உய் உலகமாக நினச்சிட்டு இருக்காங்க விஜயை. அப்படி இருக்கும்போது அவரை வந்து இப்படி ஒரு சூழ்நிலையில் பார்த்தாங்க அப்படின்னா அவங்களோட ரியாக்ஷன் என்னவாக இருக்கும்? அந்த கோவத்தை எல்லாம் காவேரி காவேரியோட ஃபேமிலி மேலே தான் காட்டுவாங்க. இதை தான் நான் சொன்னேன். அதுக்கு ஏன் உங்கள் ரிவ்யூ வந்து பேடாக இருக்குது, நீங்கள் பேசுகிறது சரியில்லை, ரொம்ப அஃபென்சிவாக பேசுகிறீங்க, எனக்கு புரியல. கங்காவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்க சூழ்நிலையிலையும் அவங்க யோசித்தது வந்து விஜயை பற்றி மட்டும். அந்த அளவுக்கு ஒரு கண்மூடித்தனமான ஒரு அன்பு விஜய் மேலே வந்து இருந்துகிட்ருக்கு. ஆனால் இது எல்லாமே விஜய் வந்து குணமாயிட்டு வந்துட்டாரு அப்படின்னா மாறிடும், அவங்க பேர குழந்தைய பார்த்துட்டாங்க அப்படின்னா. இதை நான் வந்து ரிவ்யூவாக சொன்னதுக்கு அவ்வளோ கோவப்படுறீங்க என் மேலே, எனக்கு புரியல. நார்மலாக இருக்கிற விஷயம் தானே. யாராக இருந்தாலும் இவங்களால நம்ம நெருங்கின பர்சனுக்கு வந்து அடிப்படுது காயப்படுது அப்படின்னா கோவப்படுவோம்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம்தான். ஓகே, இன்னைக்கு எபிசோட் விஜய் காவேரி அவங்களோட அந்த பெட்ரூம் கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. ரொம்ப அழகாக பேசிகிட்டு இருக்காங்க. அதோட கண்டினியூவேஷனாக பீச்லேயும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் பீச்சில் வந்து விஜய் நல்லா விளையாடிட்டு இருக்காரு. காவேரி வந்து ரொம்ப ஒரு மாதிரி மன அழுத்தத்தில் இருக்க மாதிரி எதையோ யோசிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஏன்னா அவங்க அப்பா வந்து கனவுல வந்திருக்காரு, வந்தவர் வந்து ரொம்ப அழுதாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முன்கூட்டியே அவங்க அப்பா வந்து அவங்களுக்கு ஒரு தப்பான அறிகுறி ஒன்றத்தை வந்து காமிச்சிருக்காரு, தப்பாக ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிறது. அது காவேரியும் ஃபீல் பண்ணுறாங்க, ஏதோ நடக்க போகுது அப்படின்ட்டு. விஜய் அப்படி இப்படி ஆறுதல் படுத்திட்டு விஜய் வந்து கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. போயிட்டு இருக்கும்போது விஜய் காவேரியோட கான்வர்சேஷன், பையனா பொண்ணா அப்படின்ட்டு, பொண்ணு அப்படின்ட்டு, எப்படி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்கன்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பொ குழந்தை வந்துடுச்சு அப்படின்னா என்னை விட்டிங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னா, உயிர் என் பொண்ணு தான் அப்படி இப்படின்றதெல்லாம், உலகம் என் பொண்ணாக இருந்தாலும் உயிர் நீ தானடி அப்படிங்கிற மாதிரி விஜய். ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த கான்வர்சேஷன். ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிட்டு வந்துட்டே இருக்காங்க. அங்கே லாரி வந்து பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. லாரி வர்றதை பார்க்கும்போதே அவ்வளோ பயம் பதட்டம் நம்மளுக்குள்ளே ஏற்பட்டுருச்சு. ஐயோ என்ன நடக்க போகுதோ என்ன நடக்க போகுதோ அப்படின்ட்டு இடித்து தட்டி தூக்கிட்டு ராகவுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபர்மேஷனும் கொடுத்துட்றாங்க. அவங்க பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு அந்த டிரைவர் சொல்கிறாரு ஃபோன் பண்ணி. அவங்க கதை முடிஞ்சுதா சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி. நம்ம உயிர் நம்மக்கிட்ட இல்லைன்ற மாதிரி இருந்துச்சு. அந்த விழுந்த அந்த செகண்டு விஜய் போய் ஒரு பக்கம், காவேரி போய் ஒரு பக்கம், ஐயோடா என்னடா இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆம்புலன்ஸ் வருது. விஜய் காவேரி ரெண்டு பேரையும் வந்து ஏற்றுறாங்க. அதோட இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது.
நாளைக்கு எபிசோட், நேற்றுக்கு ஷூட் பண்ண அந்த எபிசோட் தான் வந்து எடுப்பாங்க அப்படின்ற டெலிகாஸ்ட் ஆகும். மேபி எபிசோட் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எடிட்டிங், பேக்ரவுண்ட் டப்பிங், மியூசிக் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் காலையிலேயே போட்டுருங்க, எங்களால் தாங்கிக்க முடியாது, என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் பதட்டம் இருந்துகிட்டே இருக்குது. கண்டிப்பாக பாசிட்டிவ். விஜய் காவேரியை பொறுத்த வரைக்கும் எதுவும் ஆகாது. என்னென்னா இதில் அவங்க வருத்த நம்ம வருத்தத்தை கூட்டுற மாதிரி பாட்டி சித்தி ஏதாவது பேசுவாங்களோன்னு ஒரு பயம் தான் எனக்கு இருந்துகிட்ருக்கு இப்போ வரைக்குமே. அதுலேயும் இன்றைக்கி விஜய் வந்து பெட்ரூமில் அவங்க அம்மா அப்பாவை பற்றி ஃபீல் பண்ணி பேசினது, எனக்கு அம்மா அப்பாவோட அன்பே கிடைக்கல அப்படின்னு, நம்ம பொண்ணுக்கு எல்லாமே க கொடுப்போம், அவள் வந்துட்டா அவங்களோட லைஃபே டோட்டலாக மாறிடும் அப்படிங்கிற அந்த கான்வர்சேஷன் ரொம்ப அழகாக இருந்துச்சு.